வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் மனிதர்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது. அப்போ பிடிக்காத மனிதர்கள் மேலே நிறைய விமர்சனங்கள், நிறைய வந்து அவர்களை வந்து டீஸ் பண்ணுற மாதிரி பேசுறது, நிறைய வந்து வதந்திகளை பரப்புறது, அவங்கள வந்து எல்லா விதத்துலேயும் குறை சொல்கிறது, எல்லாத்துக்கிட்டையும் தப்பாக பேசுறதுன்னு சில பேர் இருப்பாங்க. அப்படி பேசும்போது அதை கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய மன வருத்தம் ஏற்படும். நம்மளை இப்படி எல்லாம் சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு கில்ட்டி ஃபீலிங், ஒரு குற்ற உணர்வு, ஒரு பயம், பதட்டம், ஒரு விதமான கஷ்டம் ஏற்படும். ஆனால் இப்படியெல்லாம் பேசுனாங்கன்னா நீங்கள் சந்தோஷந்தான் படணும். ஏன்னா நீங்கள் ஏதோ சாதனை செய்ய போய் ஏதோ அந்த சாதனை அவங்கள உறுத்தி தான் அவங்க அதை பேசுகிறாங்க. உங்களை ஏதாவது விதத்தில் நீங்கள் வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் நல்லா போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அது பிடிக்காதனால தான் இவங்கெல்லாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசுகிறவங்க பேசுனா தான் நல்லது. ஏன்னா அவங்க கண்டிப்பாக இப்படி பேசுகிறவங்க நல்லவங்களாக இருக்க முடியாது. அப்போ யார்? கெட்டவங்க. கெட்டவங்க என்ன பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்க பேசுகிறதுனால சந்தோஷப்படுங்க. கெட்டவங்க நம்ம வளர்ச்சியை பார்த்து தான் கண்டிப்பாக பொறாமப்பட்டு பேசுவாங்க. அதனால் அதை பற்றி ஒரி இல்லாமல் உங்கள் வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.